ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த கோடை காலத்து 50 நாள் தையல் பயிற்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது 24வது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள முதல் பதிவுலேருந்து வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கி வகுப்பில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் எல்லோரும் எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அதாவது Thread Piping எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த வகுப்பில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட கடமை இல்லையா? அதனால் இன்றைக்கி Thread Piping எவ்வளோ ஈஸியான மெத்தடில் வைக்கலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவில் வச்சு காமிக்கிறேன். அதாவது ஸ்ட்ரெயிட்டாக எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்றேன். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி தச்சு பார்த்துட்டு அப்புறம் ரவுண்டு நெக்கில் அப்புறமாட்டி நீங்கள் படிக்கலாம். ரைட்டா? இப்போ ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் ஏதாவது ஒரு தகவல் சொல்லி உங்களை அறுக்கணும்னு காத்துக்கிட்டே இருக்கிறேன். அறுக்கணுன்ட்டு இல்லை, ஒரு சிலர் சொல்கிற வார்த்தைகளை நான் அப்படி சொன்னேன். மற்றபடி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எனக்கு என்னோடய வாழ்க்கையில் அனுபவப்பட்ட ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் நான் அதை சொல்கிறேன். ரைட்டா? வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் தான் அது வாழ்க்கை. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைன்னா அது வாழ்க்கையே கிடையாது. அதில் ஒரு எந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. ரைட்டா? அதை புரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதை கடந்து போகிறது தான் புத்திசாலித்தனம், திறமைசாலி. அதாவது நம்மளை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குன்னு ஆசைப்படாதீங்க. உலகத்திலே ரொம்ப தைரியமான தன்னம்பிக்கையான ஆள் யார் தெரியுமா? தனிச்சு நிற்கக்கூடிய நேரத்தில் சிந்திக்கிறான் இல்லையா, அவன்தான் ரொம்ப தைரியசாலி, ரொம்ப பலசாலி கூட சொல்லலாம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு கூட்டத்தோடு நின்றுக்கிட்டு எந்த ஒரு செயல்பாடும் தன்னால் சுய முடிவும் எந்த ஒரு சிந்தனையுமே கொண்டு வர முடியாது. மற்றவன் ஆளுக்கு ஆளாளுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான். அதன் வழியில் தான் செயல்பட முடியுமே தவிர தனியாக சிந்திச்சு ஒரு சுய முடிவு எடுக்கணும்னா தனிச்சு தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து நிற்கிற ஒரு காலகட்டத்தில் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு ஆலோசனை கேட்காதீங்க. தனிச்சு எங்கேயாவது போயிடுங்க. நான் அப்படி தான் செய்வேன். எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது கஷ்டம்னா அப்படியே மௌனம் ஆகிடுவேன், யார்கிட்டையும் பேச மாட்டேன், அமைதியாக இருப்பேன். இல்லைன்னா எங்கேயாவது தனிச்சு எங்கேயாவது கொஞ்சம் தூரமாக போயிடுவேன். போகும்போது எனக்குள்ளே ஏதாவது ஒரு சிந்தனைகள் வரும். இதை இப்படி செய்யலாம், இந்த மாதிரி பண்ணலாம், இப்படி பண்ணால் சரியாக இருக்கும், இப்படி பண்ணால் சரி வராது அப்படிங்கிற ஒரு சிந்தனை நம்மளுக்குள்ளே வரும் இல்லையா? அதை ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்க சொல்கிற நல்ல நல்ல விஷயங்களை நம்ம கேட்டுக்கணும். அதுக்குன்னு யார் சொல்கிறதும் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. நல்ல அறிவுரை சொல்லக்கூடிய நிறைய நல்ல நபர்கள், நண்பர்களும் சகோதரிகளும் நிறைய பேர் இருக்கிறாங்க, உறவுகளும் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் இல்லாதவங்க அதை விட அதிகமாக இருக்கிறாங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்னொன்று ஒரு சொல்லணும்னு நினச்சேன். ஒரு சின்ன கதை தான்.
அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒப்பிடுறாங்க இல்லையா, யார் பெரியவங்க யார் சின்னவங்க, யாரை இங்கே வைக்கணும் யாரை கீழே வைக்கணும் யாரை மேலே வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி உள்ள ஒரு சில நபர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் நம்ம தையல் துறை சார்ந்த விஷயம் சொல்ல நினைக்கிறேன். அதாவது ஒரு நம்ம சிங்க முயல் மாதிரியே பேசுவோமா? அதாவது ஒரு முயல் வந்து ஒரு சிங்கத்துக்கிட்ட கேட்டுச்சான். அந்த சிங்கம் வந்து சிங்கத்திட்ட கேட்டுச்சான், அதாவது நீங்கள் நல்லா தச்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா, நீங்கள் தச்சுட்டே இருக்கும்போது சிசர், அதாவது கத்திரிக்கோல் ரொம்ப விலை உயர்ந்தது, ரொம்ப காஸ்ட்லியானது, ரொம்ப அழகாகவும் இருக்குது. அதை தூக்கி காலுக்கு கீழே வச்சிடுறீங்க, வெட்டிட்டு வெட்டிட்டு காலுக்கு கீழே வச்சிடுறீங்க. ஆனால் ஊசி வந்து ரொம்ப மலிவான விலை, சும்மா 1 ரூபாய்க்கு 2 கொடுக்குறாங்க. அதை போய் பத்திரமா எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது ஒரு சேஃபாக வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயல் குட்டி கேட்டுச்சான். யார் அந்த முயல் குட்டி? என்னோட தங்கச்சிங்க கேட்டாங்களாம். அப்போது அந்த சிங்கம் சொன்னிச்சான், அதாவது கிழிக்கிறதும் பிரிக்கிறதும் தான் அந்த சிசரோட வேலை, அந்த கத்திரிக்கோளோட வேலை இல்லையா? அது உபயோகமாக இருந்தாலும் கூட கிழிக்கிறதும் பிரிக்கிறதும் மட்டும்தான் அதோட வேலை, வேறு எதுவுமே அதுக்கு தெரியாது இல்லையா? அதனால் அதுக்கு அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே மாதிரி அந்த ஊசி இருக்கு இல்லையா, அது வந்து சேர்க்கிறதும் இணைக்கிறதும் வடிவமைக்கிறதும் அதோட வேலை இல்லையா? அப்போது ஏற்றத்தாழ்வுங்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும்தான் பார்க்கணும். அதனால் விலை மலிவாக இருந்தாலும் அதை பயன்படுத்த வேண்டிய இடம் ரொம்ப பாதுகாப்பாக வைக்கணும். ஆனால் கிழிக்கிறதும் பிரிக்கிறதையும் தூக்கி எந்த மூலையில் வச்சாலும் பிரச்சனை இல்லை, அது ஒரு ஓரத்தில் நம்ம எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு சின்ன விளக்கத்தை தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் நிறையா நிறைய பேர் பல விதமாக சொல்கிறாங்க. ஜாதி மதம் இந்த மாதிரி நிறைய கம்பேர் பண்ணுறாங்க இல்லையா? அதுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கையை தான் சந்தோஷத்தை கொடுக்கும். ஜாதி ஜாதி மதம் மதம் சொல்லி நிறைய பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு ஏற்கனவே ஆல்ரெடி நிறைய பிரச்சனை நமக்கு வரிசையில் காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பிரச்சனை முடிச்சுக்கிட்டு போ அப்படின்னு இன்னொரு பிரச்சனை காத்துட்டு இருக்கு. பின்னாடி திரும்ப பார்த்தா கொல்ல பக்கம் இன்னொரு பிரச்சனை ரெடியாக நிற்கிது இல்லையா? இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப இன்னும் நல்லா இருக்கும். அதான் ரொம்ப பிஸியாகவே இருப்போம். வேலையில் ஒரு பக்கம் பிஸியாக இருந்தாலும் பிரச்சனைகளை சமாளிக்கிறதுல அதை விட ரொம்ப பிஸியாக இருப்போம். இது என்னோட வாழ்க்கையில் அநேகமாக ரொம்ப வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா எனக்கு அது பழகிருச்சு. இப்போது சின்ன வயசுலேருந்து நிறைய மோசமான நபர்களும் மோசமான பிரச்சனைகளும் வறுமையிலையும் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத காலகட்டத்தில் கூட நாங்கள் பசியோடு இருந்தது கிடையாது. ஆனால் அந்த பள்ளிக்கூடத்தில் போயாவது சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாடு அந்த அடிசோறு இருக்கு இல்லையா, சுரண்டி கொடுப்பாங்கல்ல, அந்த அடிசோரெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு எங்களோட பசி ஆற்றிருக்கோம். ஆனால் யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நின்னது கிடையாது. அந்த மாதிரி எல்லா காலகட்டத்தையும் நம்ம அனுபவிச்சதுனால இப்போ எந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு மனசில் தைரியம் நிறையா இருக்குது. ஆனால் தவறான சிந்தனைகளோ தவறான முடிவுகளோ, என்ன இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை இருக்குது, மற்றவங்க இப்படி பேசக்கூடிய அளவுக்கு நம்ம ரொம்ப தாழ்ந்து போயிட்டோமே அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனைகளோ ஒரு செயல்பாடோ இல்லை ஒரு அப்செட் ஆகி தப்பான சிந்தனைகள், அதாவது தன்னோட உயிரை மாச்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு நபர் நிறைய பேர் அந்த மாதிரி யோசிக்கிறாங்க. என்னோட தங்கச்சி உட்பட நான் சொல்கிறேன். என்னோட தங்கச்சி சூசைட் பண்ணிக்கிட்டதுனால தான் நான் சொல்கிறேன். ஒரு நொடி சிந்திச்சோம்னா நம்மளோட வாழ்க்கையை நம்ம முடிச்சிக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்கு வாழ்க்கை நிறைய இருக்குது, நாம் படிக்க வேண்டியது நிறைய இருக்குது, மற்றவங்களுக்கு பாடம் புகட்ட வேண்டிய காலகட்டமும் அதிகமாக இருக்குது இல்லையா? வாழ்க்கை ஒரே ஒரு தரம் தான். அந்த வாழ்க்கையை வாழ்ந்து தான் பார்ப்போமே. எவ்வளோ அழகாக வாழ முடியும் தெரியுமா? நம்ம ஒன்றும் பெருசாக சேர்த்து வைக்க முடியாது, எதுவுமே கொண்டு வர போகிறது கிடையாது. எப்படி வர்றோமோ அப்படியே தான் போக போகிறோம். ஓப்பனாக சொல்லட்டா, துணியே இல்லாமல் வர்றோம், துணியே இல்லாமல் தான் போக போகிறோம். இதில் எதுவுமே கொண்டு போக முடியாது. அந்த உடல் வளர்ச்சியை தவிர வேறு எதுவுமே கிடையாது. எல்லாம் சாம்பலாகி போக போகிற காலகட்டத்தில் தேவையில்லாமல் ஏற்ற இறக்கங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப கண்டிஷனாகவே சொல்கிறேன். ரைட்டா? வாழ்கிற இந்த ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாகவும் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் வாழ்கிற அந்த வாழ்க்கை நம்ம வாழ்கிற காலங்கள் மட்டும் கிடையாது, நம்ம வாழ்ந்து முடிஞ்சு போன காலகட்டத்திலையும் பேசக்கூடிய அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்குன்னு உலகம் பூரா பேசணுன்ட்டு இல்லை. நம்ம சுற்றி இடத்துல சுற்று வட்டாரத்தில் ஒரு 4 பேர் பேசினா கூட போதுமே. ஓ, அந்த அண்ணனா, அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்க இருந்த காலகட்டத்தில் நம்மளுக்காக ஒரு தையல் தொழில் சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு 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 சில வார்த்தைகள் போதும். அந்த அந்த அக்காவா, அந்த அக்கா எனக்காக நிறைய உதவி பண்ணியிருக்காங்க, நான் அந்த ஒரு தொழில் செய்கிறதுக்கு அவங்க உதவி பண்ணியிருக்காங்க, அவங்க எனக்கு பெரிய சப்போர்ட் இருந்தாங்க, மன ஆறுதல் சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் அவங்க காலகட்டத்துக்கு பின்னாடி, அதாவது வரலாறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வரலாறு மாதிரி இல்லை, அவங்க இல்லாத காலகட்டத்தில் கூட ஒரு சில நபர்கள் அவங்கள பற்றி சந்தோஷமாக பேசி அவங்க மனசில் நினைவுகளை வச்சுருக்காங்க இல்லையா, அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை. அவங்க போன உடனே பேசுறது பேச்சும் இவனா இவனை போச்சொல்லு அப்படின்ற மாதிரி வார்த்தைகளே வரக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்ந்துடக்கூடாது. ஏன்னா ஒரு சவ ஊர்வலம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொர்க்கத்துக்கு போகிறாங்களா நரகத்துக்கு போகிறாங்களாங்கிறத நம்ம வாசலில் நின்னே கணிக்க முடியும் இல்லையா? நம்ம யாரும் நான் சொர்க்கத்துக்கு தான் போவேன், நான் நரகத்துக்கு தான் போவேன் நம்ம நிர்ணயிக்க முடியாது. ஒருத்தவங்களோட சவ ஊர்வலம் போயிட்டு இருக்கும்போது அந்த தெரு வழியாக எல்லாரும் நிற்கிறாங்க இல்லையா, நம்ம நின்றுட்டு இருப்போம். அப்போ வந்து ஒரு சில நபர்கள் சொல்லுவாங்க, பார் நல்ல மனுஷன் எப்படி வாழ்ந்து அப்படி போயிட்டாப்புல அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ அந்த அம்மா ரொம்ப நல்லவங்க, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ உதவி பண்ணாங்க, எல்லாருக்கும் நல்லா ஆறுதல் சொல்லுவாங்க, நல்லா பாரபட்சமே இல்லாமல் ஜாதி மதம் பாரபட்சம் பார்க்காம அந்த அம்மா எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகுவாங்க அப்படின்னு சொல்கிற வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதுதான் சொர்க்கம். மேலே போயெல்லாம் சொர்க்கம் கிடையாது, செத்தா முடிஞ்சு போச்சு கதை. நிறைய பேர் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். மேலே போய் சொர்க்கத்தில் போய் உட்கார வச்சு சோறு போட்டு பிரியாணி போட்டுலாம் கவனிக்க மாட்டாங்க. நம்மளோட வாழ்க்கை இங்கேயே முடிஞ்சு போயிடும். முடிஞ்சிருச்சுன்னா அவ்வளோதான், பஸ்பம் தான். அந்த இறந்த காலகட்டத்தில் ஊர்வலமாக போகிற அந்த ஒரு குறுகிய நேரம் இருக்குல்ல, அந்த நேரம் தான் சொர்க்கமா நரகமா அப்படிங்கிறத நம்ம அனுபவிக்க முடியும். அதாவது நாம் இல்லாத காலகட்டத்தில் அதை அனுபவிக்க முடியும். இதை நிறைய பேர் புரிஞ்சுக்கோங்க. நம்ம இன்றைக்கி நல்லது செய்கிறோம் நல்லது செய்கிறோங்கிறக்காக மேலே போய் கூப்பிட்டு வச்சுட்டு சோஃபாவில் உட்கார வச்சு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து சாப்பாடெல்லாம் போட்டு பரிமாற மாட்டாங்க. அதாவது அதே மாதிரி நிறைய தப்பு செஞ்சவங்களும் மற்றவங்கள தேவையில்லாத விமர்சனம் செஞ்சு அவங்கள காயப்படுத்தி கொடுமைப்படுத்தி மோசமானவங்க இருக்காங்களே, அதை தான் அப்படி சொல்கிறேன். அவங்களுக்கு உடனே எண்ணெயில் போட்டு வதக்குறாங்க, அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்க, நரகத்தில் தள்ளுறாங்கிறதெல்லாம் சும்மா கதை. அதெல்லாம் நம்பாதீங்க. அவங்க அந்த 50 வருஷம் வாழ்ந்தாலும் சரி, 100 வருஷம் வாழ்ந்தாலும் சரி, இது குறுகிய காலத்தில் ஒரு 25-30 வருஷம் வரைக்கும் வாழ்ந்தாலும் சரி, எவ்வளோ காலகட்டங்கள் வாழ்ந்தாலும் சரி, அந்த இறுதி ஊர்வலத்தில் அந்த வீட்டிலேருந்து அந்த சுடுகாட்டு வரைக்கும் போகிறாங்க இல்லையா, அந்த காலகட்டம்ல அந்த ஒரு சில மணி நேரம் மட்டும்தான் சொர்க்கமா நரகமா அப்படிங்கிற விஷயமே தெரியும் இல்லையா? அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனிதர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு வேண்டவே வேண்டாம். அதை நான் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காண்டி ரொம்ப நேரம் பேசிட்டேன்னா, ராணி வேற இல்லை, ராணி வேற இல்லை, இருந்தாலும் நான் அப்படி தான் பேசுவேன். இன்னைக்கு பதிவில் பார்த்தீங்கன்னா அந்த என்ன இன்னைக்கு கிளாஸில் என்ன பேசுறது மறந்துட்டேன். ஐயோ, அதை அந்த Thread Piping இருக்கு இல்லையா, அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வாழ்க்கை பாடத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு அருவியாக இருந்துச்சுன்னா காதை பொத்திட்டு கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு அந்த பைப்பிங் வைக்கிறது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலையும் யாராவது ஒருத்தர் வந்து ஒரு மோட்டிவேஷனான ஒரு வார்த்தைகள் சொன்னால் அவங்க மனசு ரொம்ப ஆறுதலாக இருக்கும். அவங்க ஒரு ஏதாவது ஒரு இடத்துல சர்க்காய், அதாவது ஸ்டக்காகி நின்றுட்டாங்கன்னா அந்த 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 இடத்த இருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு என்னோடய வார்த்தைகள் ரொம்ப பயன்படும்னு நான் நிறைய நம்புகிறேன். அதனால தான் இவ்வளோ பேசுகிறேன், பேசுவேன், பேசிக்கிட்டே தான் இருப்பேன். என்னென்னு சொல்கிறது, சரிதானே? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? போயிடுவோம், ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ உங்களுக்கு ஒரு Thread Piping வச்சு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில். அதுவும் இப்போ புதுசாக தச்சு பழகுறீங்க இல்லையா, அதனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவில் வச்சு காமிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ஸ்லீவில் தைக்க பயமாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரஃப்பான ஒரு துணி எடுத்துக்கோங்க. ஒரு லைனிங்கோ ஒரு மெட்டீரியல் எடுத்துகிட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி தைச்சு பாருங்கள். அது உங்களுக்கு ஈஸியாக தைக்க பழகிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நெக்கு, ஃப்ரண்ட்டு, பேக் எல்லாமே தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரைட்டா? இது என்ன பண்ணணும்னா பைப்பிங்க்கு என்ன கலர் தேவையோ அது வந்து ஃபுல் கிராஸில் எடுத்துக்கோங்க. ஃபுல் கிராஸில் நான் எடுத்துருக்கிறேன். இது வந்து ஸ்லீவ் எடுத்துருக்கிறேன். ரைட்டா? ஸ்லீவு. இது வந்து லைனிங் பீஸ் எடுத்துருக்கிறேன். ரைட்டா? த்ரெட் எடுத்து வச்சுருக்கேன். கைடு வந்து சிங்கிள் கைடில் தைச்சி பழகிக்கோங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நார்மல் கைடில் தைக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தெரியும். சிங்கிள் கைடில் தைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதில் லெஃப்ட்டு ரைட்டு உங்களுக்கு எந்த பக்கம் தோதுப்படுதோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேருக்கு ரெண்டு பக்கமும் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு எது தோதோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கைடை முதல்ல மாற்றிக்கலாமா? இந்த சிங்கிள் கைடு மாற்றிக்கலாம், ஒன் சைடு கைடு.
இதை கலட்டிட்டு இந்த சிங்கிள் கைடு நான் போடுறேன். இல்லை கரெக்டான பொசிஷன் வச்சு நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து சிங்கிள் கைடு வாங்கும்போது லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கம் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஆரி ஒர்க்லாம் தைக்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக ரெண்டு பக்கமும் தேவைப்படும், அதனால் வாங்கி வச்சுக்கோங்க. இது சும்மா உங்களுக்கு தச்சு காமிக்கிறதுக்கு தானே. இது வந்து நல்லா ஃபுல் கிராஸில் எடுத்துருக்கிறேன், ரைட்டா? இது வந்து சும்மா நம்ம இவ்வளோ அகலம் தேவையில்லை, கம்மியாக இருந்தாலே போதுமானது தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் தச்சு பழகிறதுக்காக நல்லா அகலம் கூட எடுத்துக்கோங்க. தச்சு எடுத்துகிட்டு பிசுரை வெட்டிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு தச்சு தச்சு பழகுனதுக்கப்புறம் நமக்கு இவ்வளோ துணி இருந்தால் போதும், ஒரு 3/4 இன்ச்சு இருந்தால் கூட போதும் தச்சலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா வரும், ரைட்டா? இப்போ நீங்கள் புதுசாக தைக்கிறதுனால நல்லா துணி கொஞ்சம் அகலமாகவே வச்சுக்கோங்க. சும்மா ட்ரையல் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இருக்குல்லையா, சென்டரில் த்ரெட் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதில் ஒரு லைட்டாக ஒரு தையல் அதில் போட்டுக்கோங்க. அந்த த்ரெட்டில் போட்டிங்கன்னா அந்த த்ரெட் வந்து உருகாமல் இருக்கும். த்ரெட்டு சென்டரில் வச்சுட்டு நல்லா சென்டரில் வச்சுக்கோங்க, ரைட்டா? சென்டரில் வச்சுட்டு அந்த கைடு ஒதுங்கி அந்த த்ரெட்டு மட்டும் ஒதுங்குற மாதிரி கனெக்ட் பண்ணி தையல் போடணும். இது நீங்கள் யார் வேணாலும் தைக்கலாம், ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், கஷ்டமே கிடையாது. ஏன்னா அதுவே அழகாக ஓரத்தில் வந்துடும். அந்த த்ரெட்டு இருக்கு இல்லையா, அந்த த்ரெட்டை ஒதுக்கி விட்டுட்டு அழகாக அந்த ஓரத்தில் வந்துடும். நம்ம கொஞ்சம் விலகாமல் தைச்சோம்னா அந்த பைப்பிங் அழகாக இருக்கும். இருக்குல்ல, இந்த கை இந்த ஓரத்தில் இப்படி வச்சுட்டிங்கன்னா ஃபுல் டைட்டு கிடைக்கும், லூஸ் இல்லாமல் வரும். இல்லைன்னா அந்த த்ரெட்டும் வச்சு உள்ளே லூஸ் இருந்துச்சுன்னா பைப்பிங் நல்லா இருக்காது. இந்த இடத்துல இந்த ஓரத்தில் அந்த பக்கம் அந்த கைடை அணைச்சிக்கிறது, இந்த பக்கம் இந்த கை வச்சு லைட்டாக அணைச்சிக்கிட்டிங்கன்னா ஃபுல் டைட்டில் கிடைக்கும். இந்த பார்த்தீங்களா, ஃபுல் டைட்டில் ஒன்று போல் கிடைக்கும். இதை ஃபஸ்ட்டு தச்சு எடுத்துக்கோங்க. கழுத்துக்குனாலும் சரி கைக்குனாலும் சரி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இந்த எடுத்துட்டோம் பார்த்தீங்களா. நமக்கு இதில் தேவையான அளவுக்கு விட்டுட்டு மீதி பிசரை வெட்டிக்கோங்க.
இது நீங்கள் புதுசாக தச்சு பழகுறதுனால பிசர் அதிகமாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா தச்சு பழகுனதுக்கப்புறம் அளவான துணி வச்சுட்டு கரெக்டாக தைக்க பழகிக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வர்ற வரைக்கும் அதிகமான துணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இல்லாத மாதிரி தெரியும். ரெண்டாவது ஃபினிஷிங்கும் நல்லா வரும். இதாக இருக்குல்ல, இது ஒன்று போல் வெட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் லைனிங் எடுத்துருக்கிறேன். இது ஸ்லீவ் தான். லைனிங்கில் ஃபஸ்ட்டு வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ரைட்டா? உங்களுக்கு எந்த அளவுக்கு மடிச்சிருக்கீங்களோ, ஒரு அளவு வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு எவ்வளோ மெட்டீரியல் விட்டுருப்பீங்களோ அதை கனெக்ட் பண்ணி வச்சு தைச்சிருங்க. இல்லைன்னா அதில் ஒரு மார்க்கு கூட பண்ணிக்கோங்க, இன்னும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் சும்மா உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக வரைஞ்சி காமிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தூரத்தில் நீங்கள் வச்சுருப்பீங்களோ, துணி விட்டுருப்பீங்கள்ல, அதை கனெக்ட் பண்ணி இதில் தைக்கிறோம். ரைட்டா? இந்த கோடு எதுக்கு போட்டேன்னா உங்களுக்கு அது தெரியணுங்கிறதுக்காக. நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அளவு தெரிஞ்சிடும். நல்லா ஓரத்தில் இது தைக்கும்போது ஈஸியாக போயிடும், ஒன்றும் கஷ்டம்லாம் இருக்காது. அந்த மார்க்கு கனெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை மார்க்லாம் வேண்டாம், நான் ஒரே அளவு கனெக்ட் பண்ணி தைச்சிருவேன்னா அப்படியே தைச்சிருங்க. இன்னொரு ஸ்லீவ் எடுத்திருக்கேன், இதுலேயும் அதே மாதிரி தைக்கிறேன். போட்டிருக்காமா? இப்போ இப்படி மடித்து பார்த்தோன்னா நம்மளுக்கு தெரியும் பைப்பிங் தெரியுதா? இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஒரிஜினல் பீஸை இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான வழி. அதாவது நல்ல பக்கம் இப்படி வைக்கணும். ரைட்டா? நல்ல பக்கம் இப்படி கவுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பக்கம் தான் பைப்பிங் வைக்கிறோம். அப்போது இந்த பக்கம் மாற்றிக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு வேளை பார்த்தாலும் சரி ஈஸி, ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த பைப்பிங். இந்த ஏற்கனவே தையல் போட்டிருக்கீங்களே, அதே தையல் மேலே லைனிங்கும் ஒரிஜினல் பீஸும் ஒன்றா வச்சு அப்படியே அட்டாச் பண்ணுங்கள். நல்லா நெருக்கத்தில் தையல் போடணும். ரைட்டா? அந்த நெருக்கம் இல்லாமல் போட்டிங்கன்னா பைப்பிங் வந்து பப்பர்ப்பான்னு போயிடும், அந்த ஓரத்துலேயே இருக்காது. அப்புறம் எதுக்குடா Thread Piping வச்சோம் அப்படின்ற மாதிரி ஆகிடும். இதுவும் அதே மாதிரி வச்சுட்டு அதே போல் நான் சொன்னது மாதிரியே தையல் போடுறோம். ரைட்டா?
இவ்வளோதான். என்ன பண்ணுறோம், இதை அப்படியே எடுத்து விட்டுட்டு வந்துருச்சா பைப்பிங், ரெண்டு பக்கம் பைப்பிங் வந்துருச்சு. இதை எடுத்து ஒரு என்ன செய்கிறோம், இந்த லைனிங்கை மட்டும் எடுத்து விட்டுட்டு எஜ்ஜில் தையல் போடணும். இந்த இருக்கு இல்லையா, கரெக்டாக அந்த எஜ்ஜில் மட்டும் போடுங்க. அந்த பிசுரை லைனிங் பக்கம் தள்ளி விட்டுட்டு எஜ்ஜில் மட்டும் போடுங்க. போட்டோமா? அதே போல் இங்கிட்டும் போடுறேன். போட்டோமா? இப்போ என்ன செய்கிறோம், அப்படியே இந்த பக்கம் எடுத்து விட்டுட்டிங்கன்னா நல்லா கீறிக்கோங்க. இதில் வந்து நம்ம தையல் போடக்கூடாது. இதில் தையல் போடாதீங்க, நல்லாவே இருக்காது. தையல் இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் அந்த பைப்பிங் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ரைட்டா? இருங்க, இதை உங்களுக்கு அப்படியே அயன் பண்ணி காமிக்கிறேன். அயன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நல்லா கீறிக்கோங்க. சப்போஸ் சில பேர் இந்த ஓயாமல் கீற முடியாதுன்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு அயன் பாக்ஸை போட்டு அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா நீட்டாக வந்துடும். ரைட்டா? அப்படியே இருங்க, அயன் பண்ணிவிட்டு ஓடியாந்துடுறேன். இந்தாங்க, அயன் பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு அந்த பைப்பிங் பார்த்தா தெரியுதா? அழகாக தெரியுதா? அப்போ நம்ம இந்த பக்கம் தையல் போடக்கூடாது. தையல் போடாமல் இருந்தால் தான் நல்லா நீட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து ட்ராயிங் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அதை கனெக்ட் பண்ணி ஒரே சைஸை வச்சு வெட்டிடலாம். சுற்றி தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டுட்டு ஒன்று மேலே ஒன்று, அதாவது ரெண்டு ஸ்லீவுமே ஒன்று மேலே ஒன்று வச்சு சைஸ் பண்ணிக்கணும். ரைட்டா? இது ஷார்ட்டான ஸ்லீவு. நீங்களும் இப்படியே வெட்டிடாதீங்க, மார்க் பண்ணி வெட்டணும். சரியா? நான் ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கேன், அதனால் வெட்டுறேன். இவ்வளோதான்.
ஸ்லீவ் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த ரோஸ் மேலே வச்சா தான் பைப்பிங் தெரியும்ல. உள் பக்கமும் பிசுறு தெரியாது, வெளி பக்கமும் பிசுறு தெரியாது. நல்லா இருக்கா? இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பைப்பிங் தெரியும்னா உங்களுக்கு அடியில் ஏதாவது ஒரு கிளாத் வைக்கணும்ல, இருங்க வைக்கிறேன். ஒரு டார்க் கலர் வச்சோம்னா அந்த லைட் கலர் பைப்பிங் உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும் இல்லையா? இப்படி வைங்க, அப்படி வைங்க. சென்டரில் உள்ள பைப்பிங் தெரியறதுக்காண்டி அடியில் ஒரு கிளாத் வச்சுருக்கு. நம்ம கிளாஸ் படிக்கிறவங்க பேக் பீஸ் வெட்டி வச்சுருக்குறாங்க, அதை எடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு யூஸ் பண்ணுறேன். சரி, இதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவில் வச்சு தச்சு பாருங்கள். ஸ்லீவ்லன்னு கிடையாது, ஏதாவது ஒரு வேஸ்ட்டு மெட்டீரியலில் கூட நம்ம ஃபஸ்ட்டு தச்சுக்கோங்க. ஸ்லீவ் மாதிரி ஷேப்லாம் கூட கட் பண்ண வேண்டாம், சும்மா நீளமாக வச்சு தச்சு பாருங்கள். ரெண்டு பக்கம் அழகாக பைப்பிங் சூப்பராக ரெண்டு பக்கம் பிசுறு தெரியாமல் அழகாக வந்துருச்சுன்னா அப்புறம் ஸ்லீவ் தைங்க, அப்புறம் பேக் பீஸில் தைங்க, அதுக்கப்புறம் நெக்கில் தைங்க. நெக்கில் அந்த ரவுண்ட் ஷேப்பில் தைக்கும்போது அழகாக நுணுக்கமாக நெருக்கி வச்சு தைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு இதை தைச்சி பழகுங்க. அடுத்த பதிவில் உங்களுக்கு ஃபுல்லாக நெக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். ரைட்டா? கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்க. ரைட்டா? ஓகே. இன்றைக்கி வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு Thread Piping எவ்வளோ ஈஸியான மெத்தடில் வைக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்கிறேன். இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஸ்லீவ்லையோ இல்லை ஒரு சாதாரண ரஃப்பாக ஒரு துணியில் கூட வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அது எவ்வளோ அழகாக வந்திருக்குங்கிறத ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்கில் தைக்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ரைட்டாக? கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோட ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது என்னோட கடமை. அதுக்கு முன்னாடி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு அண்ணன் Tailor Bro. Bye bye.